டாக்ஸி ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் இருக்கு. நான் உங்களை அங்கே ட்ராப் பண்ணிடுறேன்.
நோ thanks, நான் தனியாவே போய்க்கிறேன்.
Wow Preethi, I just love this. <laughs> இந்த ராத்திரி இப்படியே இருந்தா நல்லா இருக்கும். நாம ரெண்டு பேரும் எப்பவும் இதே மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
Hi Preethi, we love you. உங்க குரலை நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். உங்க குரல் ரொம்ப இனிமையா இருக்கு.
Take care. அது மட்டும் இல்ல, உங்க ஷோல இதே மாதிரி நல்ல சாங்ஸா போட்டுக்கிட்டே இருங்க. பாய்.
பாய்.
ம், என் வருங்கால மனைவி ஒரு ராக் ஸ்டார்ல, ரொம்ப ஃபேமஸான பொண்ணு தான். அது மட்டும் இல்லாம நிறைய ஃபேன்ஸ் வேற இருக்காங்க. ஆனா நானும் சளைச்சவன் இல்ல. இத்தனை பசங்களை பைத்தியக்காரங்களா ஆக்குனவள நான் என் காதலால பைத்தியமாக்கியிருக்கேன்ல, அப்ப நான் தானே பெரிய ஆளு. என்ன,
அது உண்மைதான். இல்லனா நான் உன்னை காதலிச்சிருப்பனா?
கூடிய சீக்கிரமே நம்ம ரெண்டு பேரோட ஸ்டேட்டஸும் மாறப்போகுது. நாம கணவன் மனைவியே மாறப்போறோம். பட் I promise, இந்த காதல் என்னைக்குமே குறையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். I am so happy Preethi.
நானும் தான். உன்னை விட அதிகமா எனக்கு தான் சந்தோஷமா இருக்கு. Thanks. ஆக்சுவலா நான் உனக்கு thanks சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. உன் அண்ணனுக்கு தான் thanks சொல்லணும். ஐ மீன், அவர் மறுமணத்துக்கு ஒத்துக்காம இருந்திருந்தா நம்ம கல்யாணம் எப்பதான் நடந்திருக்குமோ.
ம்,
Pradeep, just imagine. I mean, உங்க அண்ணன் கம்மியா பேசுறவரு. அவருடைய கோவம் அது எப்ப வரும்னு கடவுளுக்கே தெரியாது. பட்டுன்னு கோவப்பட்டுருவாரு. அதனாலதான் நான் யோசிக்கிறேன். I mean, just imagine, suppose அவர் டேட்டுக்கு போறாருன்னு வச்சுக்கோயேன். அவர் அண்ணி, ஆ ஆர்த்தி அண்ணி, ஆர்த்தி அண்ணி கூட டேட்டுக்கு போறாருன்னு வச்சுக்கோயேன்.
ஆர்த்தி நீ சொல்றியா?
அவங்க கிட்ட அவர் என்ன பேசுவாரு? ஐ மீன், மறுமணத்துக்கு முன்னாடி முதல் டேட் ஹம் எப்படி ஃபீல் பண்ணுவாரு? இத பத்தி நான் ரேடியோல ஒரு ஷோ பண்ண போறேன். என்ன சொல்ற?
காத்து வர பலமா அடிக்குதா? இந்த நடுராத்திரில அவங்களை எப்படி தனியா அனுப்ப முடியும்? நான் செஞ்ச தப்புக்கு தேவையில்லாம அவங்க போலீஸ்ல மாட்டினாங்க.
அவனை பாரு, நான் தனியா போய்க்கிறேன், என் கூட வர தேவையில்லைன்னு முதல்லயே சொல்லிட்டேன். அப்படி இருந்து பின்னாடியே வரா, சரியான பொறுக்கி.
ஆர்த்தி, ஒரு நிமிஷம், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க ஆர்த்தி. இங்க பாருங்க ஆர்த்தி, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
இதுக்கு மேலேயும் என்னால பொறுமையா இருக்க முடியாது. பொண்ணுங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு இந்த ராஜேஷ்க்கு புரிய வைக்காம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
இங்க பாருங்க ஆர்த்தி,
ஏன் யோசிக்கிற ஆர்த்தி? இந்த கல்யாணம் உனக்கு ஒரு ஒப்பந்தம் தானே, அவர்கிட்ட சொல்லு. உன் பையன் அருணோட எதிர்காலத்துக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னு அவர்கிட்ட சொல்லு.
ஒன்னும் புரியலையே. இந்த கல்யாணத்தை என் பொண்ணுங்களுக்காக தான் ஒத்துக்கிட்டேன்னு எப்படி சொல்றது? அது வந்து
அத வந்து
हाँ, नैनों से ये मिलकर नैना जाने क्यों फिर झुक जाते हैं।
आगे बढ़ते ही कदम ये जाने क्यों फिर रुक जाते हैं।
धड़कनों से है गुजारिश, डोर में ये बांध ले जाए हमें।
हर उलझन को सुलझाए कसक मीठी सी दे जाए, हर उलझन को सुलझाए कसक मीठी सी दे जाए, आखिर दिल है ना,
दिल है ना,
ये दिल है, ये दिल है, ये दिल है।
इस दिल की ही तो मुश्किल है। हवाएं भी फिजाएं भी कभी खुश हैं कभी हैरान।
जवां है पल शौक है घड़ियां, उठे हैं मचल सब अरमान।
नजरों से कहती है नजरें
इश्क है क्या
समझाए हमें, हर उलझन को सुलझाए,
कसक मीठी सी दे जाए,
आखिर दिल है ना,
दिल है ना।
ये दिल है, ये दिल है, ये दिल है, सब इस दिल की ही तो मुश्किल है। ये दिल है, ये दिल है, ये दिल है, सब इस दिल की ही तो मुश्किल है।
நீ இன்னும் தூங்கலையா அருண்?
நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். இடி சத்தம் கேட்டு வந்துச்சுட்டேன்.
சரி சரி, வா உள்ள போலாம்.
இல்லம்மா, மழையில விளையாடலாம்.
உனக்கு ஜலதோஷம் பிடிச்சிரும்.
பிடிக்காது.
சரி, அஞ்சு நிமிஷம் தான் விளையாடணும், ஓகே?
அப்பா, நீங்க கல்யாணம் பண்ண போறீங்களா? எங்களுக்கு ஒரு புது மம்மி வர போறாங்களாப்பா?
ஆனா எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. இவ ஃப்ரெண்ட் என்ன சொன்னா தெரியுமா? ஸ்டெப் மம்மி ரொம்ப கெட்டவங்களா இருப்பாங்களா.
நான் யோசிச்சதுல எந்த தப்பும் இல்லைம்மா. என் பொண்ணுங்களுக்கு ஒரு நல்ல அம்மா தேவை. இதோ நான் ஆசைப்பட்ட மாதிரியே என் பொண்ணுங்களுக்கு ஒரு நல்ல அம்மா கிடைக்க போறாங்க.
என் பையன் அருணுக்கு ஒரு அப்பா தேவை. அதுக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கேன். எனக்கு வேற எதுவும் தேவையில்லை மஞ்சு.
ஆனா அந்த ராஜேஷ் மனசுல வேற ஏதோ ஒண்ணு ஓடுதுல்ல. அவன் எவ்வளவு மோசமானவனு பாத்தியா? இன்னைக்கு அவன் வீட்டுக்கே வந்துட்டான்ல. உனக்கு ஒண்ணு தெரியுமா? ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு பிரிஞ்சு.
மஞ்சு, ஏன் உன் ஃப்ரெண்டை பயமுறுத்துற? சின்ன விஷயத்த பெருசா சொல்றதே உன் வேலையா போச்சு. வீடு வரைக்கும் வந்திருக்காருன்னா அதுல என்ன தப்பு இருக்கு? அவர் எவ்வளவு நல்லவருன்னு இதுல இருந்து தெரியல. பொண்ணுங்க மேல நிறைய மரியாதை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இப்பவே உன் மேல அக்கறை காட்டுறாரு. அதோட நட்ட நடு ராத்திரியில நீ தனியா போறதுக்கு எப்படி அவர் அனுமதிப்பாரு?
அத்தை, நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது தப்பு. அவர் அப்படிப்பட்டவரே கிடையாது.
நிறுத்து ஆர்த்தி, இவ சொன்னது எல்லாத்தையும் நான் கேட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ராஜேஷ் ரொம்ப நல்லவராதான் தெரிகிறாரு. அவர் மனசுல எந்த தப்பான எண்ணமும் இல்ல. ஒருவேளை அவருக்கும் அந்த இடத்த பத்தி தெரியாம இருந்திருக்கலாம் இல்லையா? ஆர்த்தி, ஒருத்தரை பத்தி சரியா புரிஞ்சுக்காம அவங்கள தப்பா நினைக்கிறது ரொம்ப தப்பு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ராஜேஷ் தான் அவங்க வீட்டுல எல்லார்கிட்டயும் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ அருணை கூட்டிட்டு வரணும்னு எல்லாருக்கும் சொல்லி புரிய வச்சாரு. இல்லைன்னா இந்த காலத்துல குழந்தையோட ஏத்துக்கிறதுக்கு யாரும் தயாரா இருக்காங்க? அருணை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு. இன்னைக்கு நீ ராஜேஷ அவனுக்கு அறிமுகப்படுத்தி வச்சதுல இருந்து அவ எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு உனக்கு தெரியுமா? அங்க பாரு, தூங்கும் போது கூட சிரிச்சுக்கிட்டே தூங்குறான்.
இங்க பாருமா, என்னோட அபிப்பிராயத்தை நான் உன் மேல திணிக்க விரும்பல. இது உன்னோட வாழ்க்கை மட்டும் இல்ல, அருணோட எதிர்காலமும் தான். நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இது வரைக்கும் நீ எல்லா முடிவையும் யோசிச்சு எடுத்திருக்க. அதே மாதிரி எதிர்காலத்தையும் யோசிச்சு முடிவெடு. வா, நான் உனக்காக பால் எடுத்துட்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு படு, ஆறிட போகுது. மஞ்சு, நீ என் கூட வா. வாங்குறல்ல?
நம்ம குழந்தைகளுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன் அபிதா. நம்ம குழந்தைங்களை பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் நான் ஆர்த்தியை கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஆமா அபிதா.
என் பையன் அருணுக்கு ஒரு அப்பா வேணும். அதுக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்.
ஆனா அந்த ராஜேஷ் மனசுல வேற ஏதோ ஒண்ணு ஓடுதுல்ல. அவன் எவ்வளவு மோசமானவனு பாத்தியா? இன்னைக்கு அவன் வீட்டுக்கே வந்துட்டான்ல.
என் பையன் அருண் என்னைக்கும் தோத்து போறதை என்னால அனுமதிக்க முடியாது. அவனோட வெற்றிக்காக நான் பல தடவை தோக்க தயாரா இருக்கேன்.